சினிமால நம்ம திரையில பாக்குற விஷயத்துக்கெல்லாம் திரைக்கு பின்னாடி ஒரு சுவாரஸ்யமான நிகழ்வோ கதையோ இருக்கும். சங்கர் இயக்கத்துல ஏ.ஆர். ரகுமான் இசையில பிரபுதேவா, நக்மா, வடிவேலு நடிச்சு 1994 வெளிவந்த படம் தான் காதலன். இந்த படத்துல இடம்பெற்ற எல்லா பாடல்களுமே ஹிட்டுங்க. குறிப்பா ஊர்வசி-ஊர்வசி பாட்டு பட்டி தொட்டியெல்லாம் பரவுச்சு. இந்த ஊர்வசி-ஊர்வசி பாட்டு வரிகள் அமைஞ்ச நிகழ்வை நடிகை ஊர்வசி சமீபத்து பேட்டி ஒண்ணுல சொல்லியிருக்காங்க. 1994 வெளியான மகளிர் மட்டும் படத்துல கவிஞர் வாலி அவர்கள் கறவை மாடு 3 காளை மாடு 1ன்னு ஒரு பாட்டு எழுதியிருப்பாரு. அந்த பாட்டு பாடுறதுக்கு என்ன, ரேவதி, ரோஹிணி 3 பேரையும் கூப்பிட்டாங்க. ச்சே, நான் அந்த வார்த்தையை சொல்ல மாட்டேன்னு சொல்லிட்டேன். பெண்கள் தங்களை பால் மாடுகள்னு தாங்களே அழைச்சிப்பாங்களா என்ன? அது ஒரு மோசமான விஷயம்னு இயக்குனர் கிட்ட சொன்னேன். உலகநாயகன் கமலஹாசன் சார் தான் இந்த மகளிர் மட்டும் படத்தோட தயாரிப்பாளர். ஊர்வசி இந்த வரியை பாட மறுக்கிறாங்கன்னு விஷயம் அவர்கிட்ட சொன்னாங்க. அதுக்கு அவர், அவ சும்மா அப்படி சொல்லுவா, ஊர்வசி பாடுவா, அவளா வாலி சார் கிட்ட கூட்டிட்டு போங்கன்னு சொல்லியிருக்காரு கமல் சார். அதுக்கப்புறம் நான் வாலி சார் கிட்ட இதை பத்தி பேசினேன். ஏன் இவ்வளவு மோசமான சொற்களை போட்டு பாட்டு எழுதியிருக்கீங்கன்னு கேட்டேன். அப்ப வாலி கதையோட சூழ்நிலையை விளக்கினாரு. அந்த வார்த்தையோட அர்த்தம் நீ நினைச்ச மாதிரி இல்லைன்னு சொல்லிட்டு நான் பாட்டு எழுதி அதை பாட மாட்டேன்னு சொல்ற முதல் ஆள் நீதானும் சொன்னாரு. அதுக்கப்புறம் சில வருஷங்கள் கழிச்சு வாலி சாரை ஒரு விழால பார்த்தேன். உடனே அவர் என்னை கூப்பிட்டு அவர் பக்கத்துல உட்கார வச்சு, உனக்கு நான் ஒரு பாட்டு எழுதியிருக்கேன்னு சொன்னாரு. டேக் it easy Urvashi, நல்ல பாட்டு கேட்டு பாருன்னு சொன்னாரு. அதுக்கப்புறம் அந்த பாட்டை கேட்டேன், பார்த்தேன். அதுல பிரபுதேவாவோட நடனம் வழக்கத்துக்கு மாறா ரொம்ப வித்தியாசமா இருந்தது. அதனால என்னை கிண்டல் பண்றதுக்காக எழுதப்பட்டதான்னு அவர்கிட்ட கேட்டேன். அதுக்கு வாலி, இல்ல அது நல்ல எண்ணத்துல தான் எழுதப்பட்டது. ஏற்கனவே பல நடிகர்கள் பேர்ல பாட்டு வந்திருக்கு. நீ மேல இருந்து வந்தவள் இல்லையா? நீ கடவுளின் உலகத்திலிருந்து வந்தவள் இல்லையா? உனக்காகத்தான் இந்த பாட்டுன்னு வாலி என்கிட்ட சொன்னாருன்னு ஊர்வசி இந்த பாட்டு வரிகள் உருவான நிகழ்வுல சொல்லியிருக்காங்க.